அவர் பொறியாளர். அத்தனை திறமைகள். இந்த பாப்பாவை இந்த அளவுக்கு அவங்க இது பண்ண, அவங்களும் டான்சர் தான், அவங்க கிட்ட இருந்து தான் பாப்பா கத்துக்குது. அவங்க பொண்ணு அது அவ்வளோ சிறப்பாக பண்றாங்க. அத்தனை திறமைகள் அவங்ககிட்ட இருக்குது. வாங்கம்மா பேசுங்க.
பாசமான புதுப்பை மக்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகு கண்ணனாய் ஜொலிக்கும் எங்கள் நடுவர் ஐயாவிற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரணி மக்களுக்கு பாவம் போன போதுன்னு ஒரே ஒரு வணக்கத்தை வச்சிடுறேன். எங்க அணி மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் ஜெயிக்கவே போறாங்க அப்படின்னு உட்கார்ந்து இருக்க எங்க அணி மக்களுக்கு ஒரு வணக்கம். ஐயா, சமுதாயத்தை மீட்டெடுப்பது மக்களா அரசியல்வாதிகளா? சமுதாயத்தை மட்டும் இல்லைங்கய்யா, தன்னை மீட்டெடுத்தாலும் சரி, தன் குடும்பத்தை மீட்டெடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தனி மனிதனால மட்டும்தான் முடியும். அதாவது அரசியல்வாதிகன்றது யாருங்கய்யா? இன்னைக்கு மக்களா இருக்கிறாங்க. மக்களில் ஒருவன் வழிகாட்டியாக நாளைக்கு தலைவன் ஆகிறான். மக்கள் இல்லாம எங்க ஆட்சியாளர்கள் வந்தாங்க? இப்போ வாங்கய்யா, நம்ம அமைப்பு சேர்த்து ஒரு கட்சி ஆரம்பிப்போம். அதுக்கு தலைவர் நம்ம ஐயா தான் வந்து தலைவராக போறாரு. அப்போ இன்னைக்கு அவர் வந்து ஒரு எங்கள ஒருத்தரா இருக்கிறார், நாளைக்கு தலைவராக போறாரு. இது மக்களே இல்லாம அரசியல்வாதி எங்கன்னு வந்து குதிச்சாங்க? நம்ம ஒன்னும் முடி ஆட்சியிலோ இல்ல மிலிட்டரி ஆட்சியிலோ இல்ல, நம்ம மக்கள் ஆட்சியில இருக்கோம். மக்கள் ஆட்சின்றது என்ன? மக்களால் ஒருவனை தேர்ந்தெடுத்து மக்களை ஆள்பவன் தான், ஆள்பவன் சொல்றத விட வழிகாட்டுபவன் தான் தலைவன். அததான் மக்களாட்சின்னு சொல்றாங்க. கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்றாங்க? Of the people, for the people, by the people சொல்றாங்களே OC. Of the politician, by the politician, for the politician யாரும் சொல்லலைங்கய்யா. ஆதி காலத்து மனிதன் காட்டை சீர்படுத்தி நாடாக்கனா, நாடா முன்னேற்றுனா, நம்ம கூட்டத்தை வழிநடத்த ஒரு தலைவன் வேணுப்பான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டத்துலயுமே ஒரு தலைவனை வந்து கொண்டு வந்தான். அப்போ அவன் வந்து அரசியல்வாதி ஆயிடுறான் புதுசா. தலைவன் அதாவது மக்கள் ஒருவனா இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்கு, தலைவனா போனாதான் அங்க பிரச்சனையே வருதுங்கய்யா. நம்ம அம்பேத்கர் தனி மனிதனா இருந்து போராடினவர், அவரு மக்களின் ஒருவனானாரு. அதுக்கப்புறம் மக்களுக்கு வழிகாட்டியவர்யா. அவர் வந்து அரசியல்வாதின்னு தனியா பிரிச்சிட முடியுமா? இந்த மாதிரி நம்ம காமராஜர் போராடினாரு, அவரும் நம்மள ஒருவர் தாயா. ஆக மக்கள் இல்லாம எங்க இருந்து இந்த ஆட்சியாளர்கள்லாம் வந்தாங்க? ஐயா, நான் வந்து ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன் ஐயா, ஹெச்ஆர் மேனேஜரா. எல்லாரும் நினைப்பாங்க ஹெச்ஆர் மேனேஜர்னா பெரிய பதவி அப்படின்ட்டு. அப்கோர்ஸ் பெரிய பதவி தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா நமக்கு குழி பறிக்கிறதுக்கு ஒரு 3 பேரும் மம்முட்டி கடபாரியோட பக்கத்துல நிற்பான் லெஃப்ட் சைட்ல. நமக்கு ஒலை வைக்கிறதுக்கு அரிசி தண்ணி பாத்திரத்தோட ஒருத்தன் 3 பேர் நம்ம பக்கத்துல நிற்பான். இப்படிலாம் இருக்கிற நெருக்கடியில தான் நம்ம வேலை செய்யறதா இருக்குது. என்னோட நிலைமை மட்டும் இல்லை, இங்க பலரோட நிலைமை அப்படிதான் இருக்குது. காலையில ஏஞ்சி அந்த பயோமெட்ரிக்ல போய் கையை வச்சு அது கி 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 கின்னு சத்தம் போட்டாதான் நம்ம உள்ளே போக முடியும், இல்லைன்னா வீட்டுக்கு தான் போக முடியும். இப்படி இருக்கும்போது அது என்னையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன் ஐயா, நான் ஒரு 5 நிமிஷம் யாருக்கையாவது போய் நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், 5 நிமிஷம் என்னை குறு குறுன்னு பார்த்துட்டு 6வது நிமிஷம் கலகலன்னு சிரிப்பான். என்ன காரணம், நான்லாம் கஷ்டப்படுறேன்னு சொன்னா கூட யாரும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை. காரணம் நம்மளோட டிசைன் அப்படி. இப்போ ஐயா மாதிரி பெரிய மனசு பண்ணி என்னோட கஷ்டத்தெல்லாம் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியா என்ன சொல்லுவாங்க, மேடத்துக்கு ஒரு ஊத்தப்பம் பார்சல் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில போயிட்டே இருந்துருவாங்க ஐயா. நான் காலையில 5 மணிக்கு எந்திரிப்பேன் ஐயா. எங்க வீட்டுக்கார் வந்து 5:30 மணிக்கு எந்திரிப்பாரு. அவர் பிஸ்னஸ் பண்றாரு. எல்லாரும் நினைக்கலாம் இந்த பொண்ணு அர்த்தராத்திரி ஏஞ்சி என்ன பண்ணுதுன்னு. ஏன்னா 5 மணின்றது இப்ப அர்த்தராத்திரி தானே. நான் சொல்றது காலையில 5 மணிக்கு ஏஞ்சி நான் வேலைக்கு போனாலும் அவருக்கு வேலைக்கு போனாலும் மட்டும்தான் எங்க குடும்பம் ஓடும். இதுல யார் வந்து நமக்கு எடுத்துட்டு வந்து தராங்க? மக்களுக்கு யாருங்க ஐயா செய்யறாங்க? அவங்களா ஓடுறாங்க, அவங்களா வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறாங்க. இதுல நடுவுல எங்க இருந்து ஆட்சியாளர்கள் வந்தாங்க? இப்படிதாங்கய்யா எல்லாத்துலயும் ஒரு பிரச்சனையாவே இருக்குது. மக்களை பாடா படுத்தி எடுக்கிறாங்க. விலைவாசி கொஞ்சம் நஞ்ச விலைவாசி கிடையாது, அவ்வளோ விலைவாசி ஏறி போயிடுது. நம்ம போய் ஒரு இடத்துல போய் விலையை கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த கோமாளி படத்துல ஜெயம் ரவி கோமா விட்டு ஏந்திரிப்பாரு தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் நம்ம கொடுப்போம். யோகி பாபு இவன் ஏஞ்சிட்டானா அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு தெரியுங்களா, அந்த மாதிரி அவன் கொடுப்பான். இன்னையா இவ்வளோ விலை சொல்ற அப்படின்னு நம்ம கேட்க போனா, இத்தனை நாள் நம்ம ஜெயில இருந்த மாதிரியும் நேற்று தான் ரிலீஸ் ஆன மாதிரியும் அவன் நம்மளை கேட்பான், உனக்கு விலைவாசியை பத்தி தெரியாதா, இத்தனை நாள் எங்க இருந்த அப்படின்வான். அததான் அவங்கிட்ட, யோ நான் இந்தியால இருக்கிற மாதிரி தான் என் விலைவாசி கேட்குறேன், நீ தான் அமெரிக்கால இருக்கிற மாதிரி விலைவாசி சொல்ற, ட்ரம்பாலேயே நீ சொல்ற விலைக்கு வாங்க முடியாது, எங்களால என்னங்கய்யா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறதா இருக்குதுங்கய்யா. அப்போல்லாம் hand full of money bag full of திங்ஸ்ன்னு இருந்துச்சு. இப்போ பேக் ஃபுல் ஆஃப் மணி எடுத்து போனா கூட ஹேண்ட் ஃபுல் ஆஃப் திங்ஸ் எடுத்துட்டு வர முடியல. ஏன்னா விலைவாசி ஏறி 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 அதை எங்க மக்களோட தலையில கட்டி கட்டி எல்லாரும் கொஷின் மார்க் மாதிரி இருக்கிறாங்கய்யா. விட எதுக்குமே தெரிய மாட்டேங்குது.
அப்போ மக்கள் உற்பத்தி அதிகன்றீங்களா?
என்னங்கய்யா
மக்கள் உற்பத்தி அதிகன்றீங்களா? அதனால விலை சேர்த்தா?
ஆட்சியாளர் அந்த மாதிரி இருக்கிறாங்கய்யா. அடுத்தது எங்க ஆபீஸ்ல என்ன பண்ணாங்க, ஒரு ட்ரைனிங் போட்டாங்க. அதுல பசங்களாம் வந்தாங்க. ஏன்னா ஏன் கெட்ட நேரமா இல்ல அந்த பையனோட நல்ல நேரமா தெரியல, எனக்கு வந்தான். நான் ட்ரைனரா இருந்தேன். சரி எல்லாத்தையும் வந்து அவன் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு பெங்களூர்ல வேலை கிடைச்சி, அவன் வேற எங்க ஊருக்கார பையன், ரொம்ப பாசக்கார பையன், அக்கா அக்கான்னு கூப்பிடுவான். பெங்களூர்ல வேலை கிடைச்சிச்சுக்கா நான் போறக்கானா. ஆஹா, நம்ம சொல்லி கொடுத்து ஒரு புள்ள பெங்களூர் வரைக்கும் போதேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டான். போயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பூக்கடையாண்ட பார்த்தேன். பூக்கடைக்கு போறான், அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு பொட்டி கடைக்கு போறான், பொட்டி கடைக்கு போறான், பூக்கடைக்கு போறான், மாறி மாறி போயிட்டு இருந்தான். நானும் யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா இவன் பெங்களூருக்கு போறான்னு சொன்னானே, இங்க இருக்கிறானே அப்படின்னு பார்த்தா, அதெல்லாம் அவனை சரி நம்ம போய் எதையாவது கேட்க போவ, அவன் வந்து உங்ககிட்ட படிச்சா வந்து பொட்டி கடை வைக்காம போத்தீஸா வைக்க முடியும், நம்மள எங்க கேட்டுற போறானோ, நமக்கு அசிங்கமா போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுக்காமலே வந்துட்டேன். அந்த பச்சைக்கு பிறந்த பயபுல என்னை பார்த்துடுச்சு. பார்த்துட்டு என்னை கூப்பிட்டுச்சு. கூப்பிட்டாதான் நான் கேட்டேன். நானும் கண்டுக்காத மாதிரியே இருந்தேன். நானும் எவ்வளோ நாள் தான் கண்டுக்காத மாதிரியே இருக்கிறது. அதான் அவன் சொன்னான், அக்கா நல்லா இருக்கிறீங்களான்னு. நான் கேட்டேன், என்னப்பா பெங்களூர்ல இருக்கிறேன்னு சொன்னியே, இங்கே ஏதாவது கடைக்கு வந்தியா அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், இல்லக்கா இந்த 2 கடையை நான் தான் வச்சு நடத்துறேன், பின்னாடி 2 கடையை வாடகை விட்டுருக்கா அப்படின்னா. ஏன்டா அந்த வேலையை விட்டுட்டு வந்தேன்னு கேட்டா, அக்கா அதை விட நான் இங்க நல்லா சம்பாதிக்கிறேன்க்கா அப்படின்னா. அது வேற கேட்டுட்டு கடைசியா வரங்கிட்ட என்ன சொன்னான் தெரியுங்களா, அக்கா உனக்கு ஏதாவது வேலை இருந்தா சொல்லுக்கா, இங்கே வந்திருக்கா அப்படின்னா. அட பாவி, நானே ஊர்ல எல்லாத்தையும் HR மேனேஜர்னு சொல்லி வச்சுக்கிறேன், நீ ஏதாவது சொல்லி விட்டு என் வேலைக்கு கேலைக்கு உழ வச்சிடாதடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அப்போ யாருக்குமே படிச்ச படிப்புக்கு வேலையே இல்லைங்க ஐயா. எங்க இருக்கிறாங்க? கொஞ்ச நேரம் ரோட்ல நீங்க நின்னு பாருங்க, ஆரஞ்சு கலர் சட்டை நீல கலர் சட்டை போட்டுட்டு குறுக்காலி நெடுக்காலி வண்டி எடுத்து நம்ம பசங்க அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் சுஜில இருப்பான், ஒருத்தர் டாமினோஸ்ல இருப்பான். படிச்சு கேட்டா இன்ஜினியரிங் படிச்சிருப்பான். ஏன் எல்லாருமே டாக்டர் ஆயிட்டா அப்புறம் யாரு பேஷண்டா இருப்பாங்க? அந்த மாதிரி யாருக்குமே படிச்ச படிப்புக்கு வேலை இல்லைங்க. அந்த லட்சணத்துல தான் இவங்க ஆட்சியாளர் இருக்கிறதெல்லாம் அந்த லட்சணத்துல தான் நடத்துறாங்க எல்லாருக்குமே. ஏதோ எங்க மக்கள் கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு பாவமா வந்து அங்கங்க இருந்துட்டு இருக்காங்க ஐயா. கொரோனா.